Welcome to Next Level India. May one அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் தினம் எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா coolie மூவியோட அப்டேட் கண்டிப்பாக வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த அப்டேட் படி பார்த்தீங்கன்னா மூவியோட டியூரேஷன் பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட் வந்திருக்கு. எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே டியூரேஷன் இருக்குது. அதாவது த்ரீ ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸை தாண்டி போயிருக்கு டியூரேஷன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மேசிவான அந்த டியூரேஷனோட மூவி இருக்குது. ஸோ இதை ப்ராப்பராக கட் பண்ணி ஷேப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டியூரேஷனில் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு டியூரேஷன் இருந்தால் மட்டும்தான் தியேட்டர்ஸில் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. ஸோ குட் பேட் அக்லியும் பார்த்தீங்கன்னா two hours and fifteen minutes அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்துச்சு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங்கர் டைம் இருக்க மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகிட்டு இருக்கு. அது நிறைய மூவிஸ் நம்ம பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூலியோட அப்டேட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு Jailer டூவோட அப்டேட்டுமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. Jailer டூவில் பார்த்தீங்கன்னா Fahadh Faasil வந்து ப்ளே பண்ண போறாரு ஒரு முக்கியமான ரோல் அப்படின்ற மாதிரி ஒரு மேசிவான நியூஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி வேட்டையனில் பார்த்தீங்கன்னா அவங்களோட டியோ வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்மளுக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து rajini சார் கூட வந்து ஒரு ஆக்டர் வந்து ஒரு காம்போ பண்ணும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Jailer டூலேயும் வந்து Fahadh Faasil வந்து நடிக்கிறாரு. ஸோ ஒரு என்ன மாதிரி ரோல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா அந்த கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் ரோல் கண்டிப்பாக ப்ளே பண்ண மாட்டார். ஸோ ஒரு சப்போர்ட்டிங் ரோலாக rajini சார் கூட யோகி பாபு எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி ஒரு கேங்கில் கண்டிப்பாக அவர் இருப்பார். ஹெல்ப் பண்ணுறதுக்கு rajini சாருக்கு பக்காவான ஸ்ட்ராங்கான ரோல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அஃப்கோர்ஸ் மே ஒன்று அன்னைக்கு நம்மளுக்கு இன்னும் கூட நிறைய அப்டேட்ஸ் நம்மளுக்கு வந்து coolie படத்துலேருந்து வரலாம். ஒரு போஸ்டராக கூட நம்மளுக்கு விட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய எக்ஸைட்டிங்கான நியூஸஸ் வந்து வந்துட்டு இருக்கு. Thank you for வாட்சிங். Wait for the next video.